ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துலையும் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்குமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி தாங்க கொடுத்துட்டு இருக்குது. ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலையுமே மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட்டுட்டே தான் இருக்குது. ஆனாலுமே யாருக்குமே வந்து தெரியறதே கிடையாது அடுத்து என்ன மாற்றம் நமக்கு ஏற்படும், அடுத்து என்ன தான் நமக்கு நடக்க போகுது, நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத யாராலையும் வந்து யோசித்து சொல்லவே முடியாது. ஆனால் இப்படி யாராலையும் யோசிக்க முடியாத விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது வேத ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான். இந்த ஜோதிடத்துக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்னா கிரகநிலைகள் தான். இந்த கிரகநிலைகள் எப்படி செயல்படுறாங்களோ அதை பொறுத்து தான் நமக்கு அடுத்தடுத்த பலன்களானது தெரிய வரும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் உறுதியாக வந்து கிடைக்க இருக்குது. அதாவது இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக தாங்க இருக்க போகுது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாகவே வந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அதோடு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றதும் இந்த பதிவில் இருக்குது. அதையும் வந்து நீங்கள் செய்தீங்க அப்படின்னாவே போதும், நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாக போகும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் கண்டிப்பாக மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அதாவது வேலையிலையும் புதிய சவால்களெல்லாம் சந்திப்பீங்க. புதுசு புதுசாக ஏதாவது பிரச்சனைகள் வரும். இருந்தாலுமே கூட அதை எல்லாத்தையுமே உங்களால் சிறப்பாக வந்து சமாளிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு திறமை உங்ககிட்ட வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பாராத வழிகளில் உங்களுக்கு பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாகவே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேமித்து வச்சிட்ருக்கக்கூடிய அந்த ஒரு பணத்தை இப்போ மொத்தமாக உங்கள் கையில் வாங்குறதுக்கான ஒரு நேரம் இருக்குது. கண்டிப்பாக அதனால் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. குடும்ப வாழ்க்கையும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், மகிழ்ச்சியாக தான் இருக்க போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த டைமில் ரத்த அழுத்தம் மற்றும் மன அழுத்தம் இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து கவனம் செலுத்துங்க. ஸோ ஏற்கனவே இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கக்கூடியவங்களாம் இன்னும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா நேரங்கள் வந்து எப்படி இருக்குது, என்ன அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு யாருக்கும் வந்து சொல்லவே முடியாது. இருந்தாலும் இது மாதிரி ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா வேத ஜோதிடத்தின் மூலமாக தெரிய வருது அப்படின்னா கொஞ்சம் அதில் கவனம் எடுத்துக்கோங்க. பொதுவாக எப்போதுமே விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தங்களுடைய உழைப்பால் மட்டுமே முன்னேறணும் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதில் வந்து இவங்கக்கிட்ட வந்து காம்ப்ரமைஸே இருக்கவே இருக்காது. மற்றவங்க கொடுத்து நம்ம வந்து வாழணும், செலவு பண்ணணும் அப்படின்ற எண்ணம் துளி கூட வந்து இவங்களுக்கு இருக்காது.
10 ரூபாய் நம்ம வந்து சம்பாதிச்சாலும் நம்மளே வந்து உழைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் பார்க்கக்கூடியவர்களில் விருச்சிகராசினியர்களும் ஒருவர் தான் சொல்லணும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையானது கிடைக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ராசிநாதன் வந்து இருக்கிறாரு. ராசிநாதன் வந்து எங்கே இருக்காருன்னா விரயஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. விரயஸ்தானத்தில் இவர் அமர்ந்து இருக்கிறது, தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கிறதும் உங்களுக்கு பெரிய மாற்றங்களை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இது என்னன்னா செய்யக்கூடிய தொழிலே தெய்வம் அப்படின்னும் கடமை அப்படின்னும் நீங்கள் வந்து நினச்சி செஞ்சீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும் அப்படின்றது தான். யாரெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடிய செயலையோ சரி, நம்ம செய்யக்கூடிய தொழிலையோ சரி, தெய்வம் இதுதான் நமக்கு உண்மையானது, இதுதான் நமக்கு வந்து முக்கியமானது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களுக்கெல்லாம் இறைவன் இப்போ ஒரு நல்ல வழியை வந்து கொடுப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் கிடையாதுங்க, விருச்சிகராசி நேயர்களுக்கு ராசிக்கு இது வரைக்குமே குரு அஷ்டமஸ்தானத்தில் தான் இருந்தார். ஆனால் வரக்கூடிய 8ஆம் தேதிக்கு அப்புறமாவே இவர் அதிசார பயிற்சியாக போகிறாரு. ஸோ 8ஆம் தேதியிலேருந்து இவர் வந்து பயிற்சி ஆகிட்டார். இப்போ வந்து அது மாதிரி தான் செயல்பட்டுட்டு இருக்காரு. இவர் அதிசாரமாக பயிற்சியாகி எங்கே போயிருக்காரு அப்படின்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்து போயிருக்காருங்க. ஸோ உங்களுடைய ராசியை வந்து பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு சகல விதத்துலேயும் வந்து நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய எல்லா கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அதற்குரிய மேன்மையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வரும். வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க யார் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அக்டோபர் மாதம் 18க்கு அப்புறமா உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் நிறையவே வந்து கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த டைமில் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி நல்ல ஒரு இடத்துல தான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. வெளிநாட்டு தொழில் கிடைக்கும், நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே துணிச்சலோடு வந்து செய்வீங்க. எதுக்கும் வந்து பயப்படுற மாதிரி இல்லாமல் துணிச்சலாக வந்து செய்வீங்க. அதாவது அதுக்காக கஷ்டமே வராது அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. கஷ்டம் வரும் தான். இருந்தாலுமே அந்த கஷ்டம் வரும் பொழுது அதை பற்றி பெருசாக வந்து நீங்கள் கவலைப்படாமல் அதுதான் உங்களுடைய கடமை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை செஞ்சீங்க அப்படின்னா அதற்குரிய நல்ல பலன்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து பெற முடியும். இது வந்து விருச்சிக ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் வந்து புரிஞ்சு நடந்துக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். பணியாளர்களும் அப்படிதான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்யும் பொழுது வேலைப்பளு அப்படின்றது அதிகமாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதுக்கு தகுந்தபடி உங்களுடைய உடல்நிலையை வந்து நீங்கள் சரி செய்துக்கோங்க. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் எவ்வளோ கஷ்டமான வேலையாக இருந்தாலும் செய்ய முடியும். இல்லைன்னா அதை வந்து செய்யவே முடியாது. ஸோ இந்த டைமில் நீங்கள் வேலை அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. உடலை வந்து சரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய வேலை செய்ய முடியும். எதிரிகள்கிட்ட வந்து அதிகமாக நீங்கள் பேசுகிறத வந்து தவிர்த்துக்கோங்க. யாரெல்லாம் உங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னு தெரியுதோ அவங்கள்ட்டலாம் வந்து முதல்ல பேச்சுவார்த்தையை தான் கட் பண்ணிக்கணும். பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. எதிரிகள்கிட்ட நீங்கள் அதிகமாக பேசாமல் குறைச்சிக்கோங்க. தொழிற்சங்க தலைவராக இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படியாவது விடாமுயற்சியின் மூலமாக பல நல்ல செயல்களை எல்லாம் நீங்கள் வந்து செய்வீங்க. நிறைய விஷயங்களை வந்து வாங்கி கொடுக்க முடியும். முதலீடு இல்லாமல் இருக்கக்கூடிய தொழில் என்ன அப்படின்றத பார்த்து அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் வந்து கிடைக்கும்.
ஸோ அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாமல் என்ன வேலை செய்யலாம் அப்படின்றத நீங்கள் பார்த்து கண்டுபிடிச்சி அதில் வந்து நீங்கள் களத்தில் இறங்குனீங்கனாலும் உங்களுக்கு வெற்றிகள் இருக்குது. ஸோ ஒரு விஷயத்தில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே விருச்சிகராசி நேயர்கள் வந்து கண்டுபிடிச்சி அந்த விஷயத்தை நீங்கள் முன்னுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும், சூப்பராக இருக்க முடியும். ஆனால் இந்த காலகட்டங்களில் விருச்சிகராசி நேயர்களே உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அன்றாடமாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு பணவரவு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தினசரி வந்து பணம் புழங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களாக இருக்கீங்க அப்படின்னாவும் உங்களுக்கு தேவைக்கு அளவுக்கு அதிகமான பணமே கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இப்போ தனஸ்தானத்தில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ தனஸ்தானத்துக்கு சந்திரன் வரக்கூடிய இந்த ஒரு நேரம் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு புழக்கம் இருக்கும். நல்ல நிலையில தான் வந்து இருப்பீங்க. பெருசாக வந்து உங்களுக்கு பாதிப்பு அப்படின்லாம் எதுவும் கிடையாது. இறை தொண்டு செய்யணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய வாய்ப்பும் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்த இறை தொண்டுகளையும் நீங்கள் வந்து செய்யலாம். அதாவது விரும்பி செய்யக்கூடிய ஆட்களும் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு அதில் என்ன அனுபவம் இருக்குது, உங்களுக்கு இறை தொண்டுகள் செய்ய பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தர்ம காரியங்களில் ஈடுபடுறதும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தர்ம காரியங்களில் ஈடுபாடு வந்து எடுத்துக்கோங்க. பொருளுதவி செய்யுங்க, உடல் உழைப்பு கொடுக்கலாம். ஸோ இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் கொடுக்கும் பொழுது இறைவனுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இறை தொண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. இல்லை யாரும் செய்திருக்கீங்களா அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உறுதியாக வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. இருந்தாலுமே கூட இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே மற்ற கிரகங்களுடைய பாதிப்புகள் அப்படின்றது இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் இந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்காரகனுக்கு உரிய கடவுளான முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூக்களை வந்து சாற்றி நெய் தீபம் இட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா நவகிரக வழிபாடுகள் வந்து செய்யலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கடவுளுக்கு நீங்கள் நல்ல நெய் தீபம் ஏற்றி வேண்டிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ எல்லா விதமான காரியமும் வந்து நல்ல வளமோடு கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதோடு ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் மிஸ் பண்ணாமல் நீங்களும் வந்து செய்து பாருங்கள். நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்யும் பொழுது ஆன்மீகம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். ஜோதிடத்தினுடைய வழிகாட்டுதலின்படி விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது இந்த ஜோதிடத்தை வழிகாட்டியை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்படும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல மாற்றம் கிடைக்கும். இது மாதிரி நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். நிறைய பதிவுகள் நம்ம தினம்தோறுமே வந்து அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். அதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலோடு வந்து இணைந்திருங்க. மறக்காமல் விருச்சிக ராசியை உடையவங்க உங்களுடைய ஃபேமிலியில் யாரும் இருக்காங்க அப்படின்னா அந்த பதிவை உங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.